ஒரு அரசன் இருந்தார். அந்த அரசனுக்கு தனக்கப்புறம் இந்த நாட்டை யார் ஆளணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்துச்சு. அவருக்கு 3 மகன்கள் இருந்தாங்க. யாருக்கிட்ட இந்த நாட்டை கொடுத்துட்டு போற ஒரே சண்டை 3 பேத்துக்கு நடுவில். அவர் நினைக்கிறாரு, ஒரு 3 பாத்திரத்தை கொடுக்குறாரு, அதுல கொஞ்சம் மணல் இருக்குது, அந்த மணல்ல 3 விதைகளை இடுறாரு. 3 பாத்திரம், ஒவ்வொரு பாத்திரத்தையும் ஒவ்வொரு விதைகள் அதை கொடுத்தாச்சு. நீங்க போய் இந்த விதைகளை வளர்த்து செடியாக்கிட்டு கொண்டு வரணும், உங்களுக்கு 6 மாசம் டைம் அப்படின்னாச்சு. இப்ப 3 மகன்களும் போறாங்க, நீர் ஊற்றி வளர்க்குறாங்க. நாளாகுது நாளாகுது, 6 மாசம் ஆயிடுச்சு. 2 பேருடைய விதைகள் நன்றாக வளர்ந்துருச்சு. ஒருத்தருக்கு விதை வளரவே இல்லை. அப்ப எப்படி கொடுத்தோமோ அப்படியே இருக்குது. இப்போ இவருக்கு ஒரே கஷ்டமா போயிடுச்சு. என்னடா நம்ம அப்பா இப்படி நம்மக்கிட்ட ஒரு வேலை கொடுத்தாரு, 2 செடி நல்லா வளர்ந்துருக்கு மற்றவங்களுக்கெல்லாம், நமக்கு நம்மளுடைய செடி அப்படியே இருக்குதுன்னு ஒரே கவலை. நாள் நெருங்குச்சு, 6 மாதம் முடிஞ்சது, எப்படி கொடுத்தாலும் அப்படியே இருக்கு அந்த பானை. மற்ற 2 பேர் நல்லா வளர்த்து கொண்டு போயிட்டாங்க. அந்த அரசன் பார்க்குறார், 3 இதை வச்சுட்டு இவங்க 2 பேர்த்துக்கு நல்லா வளர்ந்துருக்கு, உனக்கு மட்டும் ஏன் ஒன்றும் வளரலன்னு கேட்கும்போது, நீங்கள் சொன்ன மாதிரி தான் நானும் செஞ்சேன், தண்ணி ஊற்றுனேன், உரம் போட்டேன், ஆனால் செடி வளரவே மாட்டேங்குது அப்படின்றார். அரசனுக்கும் இவன் மேலே ஒரு சந்தேகம். அப்புறம் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, நீ தான் அந்த நாட்டுடைய அடுத்த இளவரசன் அப்படின்றார். செடியை வளர்த்து கொண்டு வந்த 2 பேர்த்துக்கு ஒரே சந்தேகம், என்ன நம்ம அழகா வளர்த்து கொண்டு வந்திருக்கோம், நம்மளை விட்டுட்டு இவனுக்கு போய் இந்த பட்டத்தை கொடுக்குறாரே அப்படின்னு. அப்பதான் அரசன் சொல்றாரு, நான் உங்களிடம் கொடுத்தது வளர முடியாத விதைகள். அந்த விதைகளை ஏற்கனவே தண்ணீரில் போட்டு நல்லா சுடுதண்ணீரில் போட்டு அழிச்சிட்டு வெறும் விதைகளை தான் கொடுத்தேன். நீங்க அப்ப என்ன பண்ணிருக்கிறீங்க? நான் கொடுத்த இதை கீழே கொட்டிட்டு வேற ஏதோ விதையை போட்டு வளர்த்து கொண்டு வந்து என்னை ஏமாத்துறீங்க. ஆனா இவன் ஒருவன் மட்டும்தான் எனக்கு உண்மையாக இருக்கிறான், இவன் தான் இந்த நாட்டு மக்களுக்கும் உண்மையாக இருப்பான்னு சொல்லிட்டு அவங்க கையில ஆட்சி பொறுப்பை எடுத்து கொடுக்குறாங்க. இன்னைக்கு மாணவர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு தொந்தரவு, மிகப்பெரிய மாணவர்களுக்கு ஒரு இடைஞ்சல் அப்படின்னு சொன்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய மொபைல் போன் தான். மாணவர்களுடைய சிந்தனையை பெரும் அளவிற்கு இந்த செல்போன் தான் வந்து கெடுக்கிறது. இப்போ நாங்கள் படிக்கும் போது வந்து செல்போன் அப்போதான் அறிமுகமாச்சு, அதனால அதை பற்றி பெரிய விழிப்புணர்வு நம்ம கிட்ட இல்லை. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. பிறந்த குழந்தை முதற்கொண்டு கையில் ஃபோன் வச்சிருக்குது. ஸோ இதனால என்ன ஆகுதுன்னா, மாணவர்கள்ட்ட இயற்கையாகவே சிந்திக்கக்கூடிய திறன் வந்து குறைஞ்சிட்டே போகுது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம், முந்தையெல்லாம் நம்ம புத்தகங்களை படித்து அதன் மூலியமா அறிவை வளர்த்துக்கிட்டோம். இன்னைக்கு அப்படி கிடையாது. யாரும் எந்த புக்கும் படிக்க வேண்டாம், யூடியூப்ல தட்டினா கூகுளில் தட்டினா எல்லாமே வந்துடுது, எல்லாமே வீடியோ வந்துடுது. அப்போ ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னா, மாணவனுக்கு படிக்கணும், புக்கை எடுத்து படிக்கணுங்கிற எண்ணம் முடியாமல் போயிடுது.
அது கூட பிரச்சனை இல்லை, தானாகவே சிந்திக்கக்கூடிய ஆற்றலும் குறைஞ்சு கொண்டே வருதுங்கிற ஒரு கவலை நமக்கு இருக்கிறது. ஏன்னா புத்தகங்களை படிக்கும்போது மனம் தானாக ஒரு இமேஜினேஷனுக்கு போகும். ஸோ இப்படி இது இப்படி இருக்குமோ, அது அப்படி இருக்குமோன்னு தோணும். ஆனால் நீங்கள் எல்லாத்தையுமே வீடியோவில் பார்த்துட்டீங்கன்னா அதுக்கு மேலே இமேஜினேஷன் பண்ண ஒன்றும் கிடையாதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். ஸோ ஒரு காலத்தில் நம்ம இந்த ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் அதெல்லாம் ரொம்ப நல்லது மாணவர்களுக்கு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் இப்போ காலங்கள் செல்ல செல்ல மாணவன் இயற்கையாகவே சிந்திக்கக்கூடிய அந்த திறனை இந்த டெக்னாலஜி கெடுக்குதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. ஆக மாணவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், முடிந்த அளவு உங்கள் கல்லூரியில் உங்கள் பள்ளியில் இருக்கக்கூடிய நூலகங்களை பயன்படுத்தணும். இன்னைக்கு நூலகங்களுக்கெல்லாம் யாருமே போகிறதே கிடையாது. அந்த நூலகத்தை நிர்வகிக்கிறவன்ட்ட கேட்டால் தெரியும், ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை அவரே சைன் போட்டுவார் எல்லாத்துலேயும் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அட்டண்டன்ஸுக்காக. இப்போ அந்த அளவுக்கு தான் நூலகங்கள் போய் கொண்டிருக்கிறது. அதை நம்ம சரியாக பயன்படுத்தணும் இந்த மாணவ பருவத்தில். அதுதான் என்னுடைய வேண்டுகோள். நான் வேண்டுகோளாகவே இதை வைக்கிறேன் மாணவர்கள் மத்தியில். இதை ஔவையார் அழகாக சொல்கிறாங்க, ஈவது விளக்கேல். ஈவது விளக்கேல் அப்படின்னு சொன்னால், யாராவது ஒருத்தருக்கு நமக்கு உதவி செய்கிறாங்க இல்லை உதவி செய்யணும்னு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அதை இன்னொருத்தருக்கு நம்ம போய் தடுக்கக்கூடாது. முயற்சி செய்வது மிகப்பெரிய நல்லது அப்படின்னு சொன்னால், ஒருத்தர் செய்யக்கூடிய முயற்சியை தடுப்பது அது மிகப்பெரிய பாவம். ஈவது விளக்கேல். ஒருத்தங்க நல்லது செய்கிறாங்க, தர்மம் படி நல்லது செய்கிறாங்க. ஒருத்தர் நமக்கு கெடுதல் பண்றான்னா அதை போய் தடுக்கலாம், அடுத்தவனுக்கு கெடுதல் பண்ணானா அதை தடுக்கலாம், அது அறம். ஆனால் நல்லது செய்யறதை போய் தடுக்கக்கூடாது. அதைத்தான் அவை பாட்டி சொல்றாங்க, ஈவது விளக்கேல். அதை விளக்காதீங்க, அது நடக்கட்டும். இருள் இருக்கிறது, அந்த இருள் போகணும்னா என்ன செய்யணும்? விளக்கேற்றணும். விளக்கின் ஒளியால் மட்டும்தான் இருளை அழிக்க முடியும். சும்மா போயிட்டு நம்ம இருளிலே உட்கார்ந்துருக்கிறோம், வாழ்க்கை இருளாவே இருக்குன்னா அது இருளாக தான் இருக்கும். விளக்கின் ஒளியால் மட்டும்தான் வாழ்வை வளமாக்க முடியும். விவேகானந்தர் சொல்ற மாதிரி ஃபர்ஸ்ட் எழுந்திருப்போம், அப்புறம் கண்ணை திறந்து பார்ப்போம். இந்த உலகம் மிகப்பெரியது, இந்த உலகத்தை நம்மளால அளவிட முடியாது, மிகப்பெரியது இந்த உலகம். இந்த உலகத்துல சாதிக்கிறதுக்கு எத்தனையோ வாசல்கள் இருக்கிறது. அந்த வாசல்களை நம்ம போய் தேடி தான் பார்க்கணும். மூடி இருக்கக்கூடிய கதவுகளை நம்ம தட்டி தான் பார்க்கணும். பாரதி சொல்ற மாதிரி எண்ணிய முடிதல் வேண்டுங்கிறார் பாரதி. எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பரிதி முன் பனியை போல அப்படின்றார். முதல்ல எண்ணத்தை தூய்மையாக்குங்க, அப்புறம் நல்லதே நினைங்க, எதிர்காலம் என்பது சிறப்பானதாக மாறும். இதுதான் பாரதியினுடைய வாக்கு.